வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு ஆண் ஜாதகர், ஒரு இளைஞர், ஒரு 19, 18, 19 வயது மிக்க இளைஞர் வந்து அவருடைய பிறந்த தகவல் கொடுத்து அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தாங்க. அவர் வந்து விளையாட்டுத்துறையில் சாதிக்கணும், ஸ்போர்ட்ஸில் வந்து சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் எதிர்பார்ப்பும் இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் வந்து அவருடைய பிறந்த தகவல் அடிப்படையில், ராசி கட்டம் நவாம்சத்தின் அடிப்படையில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவின் மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அவருடைய ராசி கட்டம் மற்றும் நவாம்சம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவருடைய ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு லக்னத்தின் 2ஆம் இடம் வந்து சூரியனும், 4ஆம் இடம் சந்திரன், ராகு, புதன், 5ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சமாக, லக்னாதிபதி 6ஆம் அதிபதி நீச்சமாக 5ஆம் இடத்துல இருக்காங்க. 7ஆம் இடத்துல மாந்தியும், 8ஆம் இடத்துல சனியும், 10ஆம் இடத்துல வந்து குரு கேது இருக்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்குங்க. 11ல் வந்து செவ்வாய் ஆட்சியாக இருக்கின்றார். இதன் அடிப்படையில் பார்க்குறப்ப அவருக்கு வந்து 5ஆம் இடம் நீச்சபங்க யோகத்தின் அடிப்படையில் சின்ன லெவல் என்ட்ரிஸ் வந்து அவருக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நிச்சயமாக வந்து ஸ்டேட் லெவலில் சாதிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. பொதுவாக ஒருத்தர் விளையாட்டுத்துறையில் சாதிக்கணும்னாலே அவருக்கு செவ்வாய் எப்படி இருக்காங்க, சுக்கிரன் எப்படி இருக்குது, 9, 11ஆம் இடம், 4ஆம் இடம்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இவருக்கு 4ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதி 2ஆம் இடத்துலையும், 4ஆம் இடத்துல 3ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி மற்றும் 2ஆம் அதிபதி வர்றாங்க. 4ஆம் இடம் வந்து ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால அவ்வளோ சிறப்பான ஒரு வலுவான அமைப்பை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இவருக்கு வந்து தலை, ஸ்கின் அலர்ஜி மற்றும் வயிறு சார்ந்த சில பிரச்சனை அமைப்புகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் இவருக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சியாகவே இருக்கார். இவர் வந்து 9ஆம் அதிபதியான 11ஆம் அதிபதி குருவும் கேதுவும் சேர்ந்து 10ஆம் இடத்துல வலுவான பலன்களை கொடுக்குறாங்க. 9ஆம் அதிபதி சனி 8ஆம் இடத்துல மறையக்கூடிய அமைப்பு அவ்வளோ சிறப்பாக சொல்ல முடியாது. பட் இதற்கு வந்து திருமணம் சார்ந்த சில தாமதங்கள், வேற்று மதம் வேற்று இனம் சார்ந்த காதல் திருமண அமைப்பு அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளன. இதற்கு வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து எது மாதிரி கேட்டகரினா, அது ஹாக்கி, ஃபுட்பால், இது மாதிரி காலை வந்து அதிகமாக அத்லெட் இருக்காங்கல்ல, காலை அதிகமாக யூஸ் பண்ணி செயல்படுறவங்க. எல்லா ஸ்போர்ட்ஸுக்கும் வந்து அடிப்படை வந்து இதாக இருந்தாலும் இவருக்கு அதிகமாக செயல்படக்கூடியது இந்த அடிக்கால், இந்த அதாவது இந்த முட்டிக்கு கீழே உள்ள பகுதிகளை அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே போல் கையிலையும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி அமைப்புகளை ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு விளையாட்டு, அதாவது எஸ்பெஷலி அவருக்கு சொல்லணும்னா ஃபுட்பாலாக இருக்கட்டும், ஹாக்கியாக இருக்கட்டும், இல்லைன்னா அத்லெட் இது போன்ற அமைப்பு வந்து அவருக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். இந்த கிரிக்கெட் இது போன்ற விளையாட்டுகள் வந்து இவருக்கு சாத்தியக்கூறுகள் இருக்காங்க. அதில் வந்து சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவாக உள்ளன. சரிங்க, இவரோட நவாம்சத்தில் சில அடிப்படை தகவல்களை தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ராசி கட்டத்தில் தான் முழுமையான பலன்கள், அமைப்புகள், அதுக்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இவரோட ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா லக்னத்திலேயே பார்த்தீங்கன்னா செவ்வாயும் மாந்தியும் இருக்கக்கூடிய அமைப்பு, 2ஆம் இடத்துல கேதுவும், 3ஆம் இடத்துல குருவும், 6ஆம் இடத்துல வந்து சனி சந்திரன் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு உள்ளதுங்க. அதுபோல் 8ல் வந்து ராகுவும், 10ஆம் இடத்துல சுக்கிரன், 11ல் வந்து சூரியன், 12ல் புதன் வக்ரமாகவும் சனியோட சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் டிகிரி அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10, 11க்கு விளிம்பு சந்தி நிலையில் இருக்கார். அதே போல் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா அவர் நீச்சமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்குது. கிட்டத்தட்ட அவர் டிகிரி அமைப்பில் 12ஆம் இடத்துக்கும் லக்னத்துக்கும் இடையே வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதான் ஒரு நம்ம கன்சிடரேஷனாக எடுத்துக்கணும். பட் இவரோட அமைப்பின்படி இவருக்கு எப்படிப்பட்ட அமைப்பு இருக்குது, இவருடைய குணநலன்கள் என்ன, இவரோட தசாபுத்திகள் வந்து இதற்கு வலு சேர்ப்பாக உள்ளதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். இவரோட குணநலன்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து நல்லா சிந்திக்கக்கூடிய திறன், ஆழ்மன சிந்தனை இருக்குது, நல்ல கடந்த கால நினைவாற்றல் திறன்கள்லாம் பொருந்திருக்கின்றார்.
நல்லா அறிவுத்திறன் இருக்குது. உயர்ந்த இலக்குகள் லட்சியங்களை எதிர்நோக்கி செயல்படுவராக இருக்கின்றார். சந்திரனும் சனியும் பரிவர்த்தனையாக இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவர் அன்புள்ளம் கொண்டவராக இருப்பார். உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இருக்கும். மற்றவரோட உணர்வுகளை வந்து மதிப்பளிக்கக்கூடிய ஒரு தன்மையும் இவருக்கு இயல்பாகவே இருக்கும். இவரோட அமைப்பின்படி பார்த்தீங்கன்னா இவருக்கு 6, 12 பரிவர்த்தனை அமைப்பு இருக்கிறதுனால நிச்சயமாக வந்து இவருக்கு வேலை அமைப்புகள் வந்து சற்று வெளிநாடு தொடர்புடைய அமைப்புகள் தான் இருக்கிறது நல்லது. அதான் நான் முன்பே குறிப்பிட்டபடி இவருக்கு கால் சார்ந்த ஒரு கால் ஒரு கோல் கீப்பர் மாதிரியெல்லாம் இவர் நல்லா செயல்பட முடியும். அது போன்ற அமைப்புகளில் வந்து அத்லெட் போன்ற அமைப்புகளில் இவரால் விளையாட்டுத்துறையில் ஜெயிக்க முடியும். அதே நேரம் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருமண அமைப்பு வந்து சற்று தாமதமாக காதல் திருமணம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக உள்ளன. அதே போல் நான் குறிப்பிட்டபடி வேற்று மத வேற்று இன சார்ந்த ஒரு மாறுபட்ட ஒரு திருமண அமைப்பை இவர் எதிர்கொள்ள நேரிடும். அதே போல் இவருக்கு 10ல் வந்து சுக்கிரன் ஆட்சியாக இருக்கார். அதனால் அரசு புகழ், மரியாதை, கௌரவம், அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள், தொழில் சார்ந்த அமைப்புகள்லாம் இவருக்கு நல்ல யோக பலன்களை கொடுக்கும். அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு 12ஆம் இடம் வலுவான அமைப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இவருக்கு வந்து குடும்ப அமைப்பில் சில சிக்கல்கள் பிரச்சனைகள்லாம் வருங்க நிச்சயமும். அதே போல் திருமணம் சார்ந்தும் சில தாமத அமைப்புகள் பிரச்சனைகள் வந்தாலும் கூட இவர் வந்து 4ஆம் அதிபதி மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து லக்னத்திலேயோ இல்லை 12ல் மறையக்கூடிய அமைப்பு, நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இவர் விளையாட்டுத்துறையில் வந்து சாதிக்கணும்னா நான் கூறக்கூடிய அமைப்பில் அத்லெட் இது போன்ற அமைப்பில் செயல்படும் பட்சத்தில் இவரால் சாதிக்க முடியுங்க. நான் பொதுவான விளையாட்டுத்துறையில் இவரால் சாதிக்க முடியும்னா அதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவாக உள்ளன. பட் இவரோட கிரகம் அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா மிக யோகமான வலுவான அமைப்பு, நல்ல ஒரு பொருளாதார ஏதோ ஒரு காலகட்டத்தில் வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய ஒரு கிரகம் பொருந்தியவர். ஏதோ ஒரு நிச்சயமாக இவர் வந்து பொருளாதார வகையிலும் சரி, அரசு சார்ந்து புகழ் சார்ந்து நிச்சயமாக ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு ஜாதகர் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு கல்வி அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் கொஞ்சம் குரு 2ஆம் இடத்துல குரு, 3ஆம் இடத்துல 2ஆம் இடத்துல கேது, 3ஆம் இடத்துல குரு. இவருக்கு 4ஆம் அதிபதி கல்வினாலே 4, 5 இடங்களெல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். 4ஆம் அதிபதி வந்து செவ்வாய் வந்து ஓரளவு நல்ல கல்வி அமைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. 5ஆம் அதிபதி 3ஆம் இடம் ஐடி துறை, சட்டம், காவல், பாதுகாப்பு இது போன்ற துறைகள்லாம் இவர் வந்து நிச்சயமாக ஒரு இடைநிலை கல்வி, பாலிடெக்னிக் இது போன்ற அமைப்புகளையும் இவரால் செயல்பட முடியும். 3ஆம் அதிபதியான சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடியது. ஆனால் இவர் சட்டம், காவல், பாதுகாப்பு, உணவுத்துறை, பாதுகாப்புத்துறை இது போன்ற அமைப்புகள் நிச்சயமாக இவருக்கு அரசு வேலை இதெல்லாம் கிடைச்சிருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நல்லா உயர்வான நிலை அடைவார். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து விளையாட்டுத்துறையில் சாதிக்க முடியுமானா ஒரு என்ட்ரி லெவலில் இது மாதிரி இதில் ஒரு அது இல்லைன்னா வெளிநாடு தொடர்புடைய ஒரு அமைப்புகளில் இவரால் நிச்சயமாக சாதிக்க முடியும். 6, 12 வேறு பரிவர்த்தனை அமைப்பு இருக்கிறதுனால அத்லெட்டு, கால் சம்மந்தப்பட்ட ஃபுட்பால் சம்மந்தப்பட்ட ஹாக்கி இது மாதிரி காலை வந்து அதிகமாக குதிங்கால பாதத்தை அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய விளையாட்டுத்துறை எந்த துறையாக இருந்தாலும் இவரால் நிச்சயமாக சாதிக்க முடியும். அதே நேரம் வந்து இது வந்து மாறுபட்ட அமைப்பையும் கொடுக்கும் அப்படிங்கிறத இவர் உணரணும். இவர் வந்து விளையாட்டுத்துறையில் இவர் இன்வால்வ் ஆகாமல், வெளிநாடு சார்ந்த அமைப்புகளில் இன்வால்வ் ஆகாமல் இருக்கப்ப இவருக்கு வந்து சில தேவையற்ற பொழுதுபோக்கு அம்சங்கள் நாட்டம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதிகமாக வந்து இவருக்கு வந்து அயனசயன சுபயோகம் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து வாழ்க்கையில் வந்து தேவையற்ற விரை அமைப்புகளும் இவருக்கு அமைய வாய்ப்பு உள்ளதனால் இவர் அதை சார்ந்தும் சற்று விளையாட்டுத்துறையில் நிச்சயமாக ஈடுபடணும் அவர். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது இல்லைன்னா வெளிநாடு சார்ந்த அமைப்புகள்லாம் சார்ந்து செயல்படும் பட்சத்தில், உயர் வணிகம் சார்ந்து செயல்படும் பட்சத்தில் மற்றும் உயர் ஆராய்ச்சி அமைப்புகள்லாம் செயல்படும் பட்சத்தில் இவரால் நிச்சயமாக சாதிக்க முடியும்.
இல்லை யூடியூப் சமூக ஊடகம் சார்ந்து செயல்பட்டாலும் இவரால் நிச்சயமாக சாதிக்கக்கூடிய வலிமை பொருந்திய ஜாதகர் தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. தொடக்கத்தில் நிறையா சர்க்கிள்களை சந்திப்பார், ஆனால் கடைசியில் சாதிக்கக்கூடிய ஜாதகர் தான். இவர் குறிப்பாக நான் சொன்ன மாதிரி வயிறு சார்ந்து, கால், தொடை, தோள்பட்டை சார்ந்து வாய்ப்பிடிப்புகள்லாம் இருக்குங்க. பிளட் ப்ரெஷர் கொஞ்சம் வந்து ரத்த அழுத்தம் இது போன்ற அமைப்புகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதெல்லாம் வந்தாலும் கூட இவர் வந்து அதை சமாளித்து அதை திறன்பட கையாளக்கூடிய ஒரு நல்ல யோகா அமைப்பை பொருந்திய ஜாதகர் தான். நிச்சயமாக வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய ஜாதகர் தான். புதன் வக்கரமாக இருக்கிறதுனால அதிகமான சிந்தனைகளும் குழப்பமும் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் ஓவர் கம் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு உணவு பழக்க வழக்கங்களை மேம்படுத்திக்கணும். சூரிய நமஸ்காரம் செய்யணும். சரியான ஆடை, சரியான வாழ்வியல் நடைமுறைகளை வந்து இவர் கடைபிடிக்கணும். எக்ஸசைஸு, இந்த ஸ்போர்ட்ஸில் இன்வால்வ் ஆனாலே நீங்கள் டெடிக்கேட்டடாக இருப்பீங்க. எதுவும் செப்பரேட்டாக எக்ஸசைஸ் மாதிரிலாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. தேவையான ப்ரோட்டீன்ஸு, மசில் பவர்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு என்னென்ன உணவு பழக்கங்களோ அதை எடுத்துக்கோங்க. நல்ல சிந்தனை உணர்வுகளை கையாளுறதுக்கு நல்ல புக்ஸ் படிக்கிறதா இருக்கட்டும், நல்ல இயற்கையோட கனெக்ட் ஆகிறதுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு, மியூசிக் இது போன்றெல்லாம் நீங்கள் வந்து உங்களை ஆட்படுத்திக் கொள்ளும் பட்சத்தில் சில பிரச்சனைகளும் தீர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ராகு கேது சார்ந்த இது போன்ற அமைப்பில் சில பரிகாரம் கோயிலுக்கு சென்று சில விளக்கேற்றி வழிபடும் பட்சத்தில் உங்களுக்கு சில நைவேத்தியம்லாம் செஞ்சு அவர்களுக்கு தேவையானதை படைத்து வழிபடும் பட்சத்திலையும் உங்களுக்கு சில குறைபாடுகளும் நீங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதேபோல் உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் வந்து நடப்பில் ராகு தசா போயிட்டு இருக்கு. சுக்கிரன் புத்தி நல்ல யோகமான அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. 2027 வரைக்கும் உங்களால் நிச்சயமாக 8 ராகு வந்து பொதுவாக 8ஆம் இடத்துல இருந்தாலே திடீர் அதிர்ஷ்டம், யோகம், யோக பலன்களை வந்து திடீர் என்ட்ரியில் வந்து எதிர்பார்க்காத ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஒரு வாய்ப்புகளையும் அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். அதை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. ஆனால் இவர் டெடிக்கேட்டடாக ஸ்போர்ட்ஸில் வந்து சாதிக்கணுமா அப்படின்னா அதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவாக உள்ளது. நான் அதான் இது போன்ற அவர் எப்படிப்பட்ட விளையாட்டு விளையாடுகின்றார், எந்த துறையில் வந்து விளையாட்டுலேயே பல விளையாட்டுகள் இருக்குது, அது எப்படிப்பட்டதுன்னு எனக்கு ப்ராப்பராக தெரியல. அவர் அதுக்கான டீட்டெயிலை கொடுத்தா நான் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கேன். மற்றபடி நான் கூறியக்கூடிய விளையாட்டுகள் இருந்தால் நிச்சயமாக அதில் வந்து நல்ல உயர்ந்த நிலையை புகழை அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இருப்பினும் இவருக்கு வந்து சில மேம்பாடுகளை, ஏன்னா செவ்வாய் எல்லாம் வந்து ஒரு நீச்சமான அமைப்பு தான். கிட்டத்தட்ட டிகிரி அமைப்பில் 12லையும் லக்னத்துக்கும் வரதுனால கொஞ்சம் வந்து கவனமாக செயல்பட வேண்டிய கட்டாயமும் இவருக்கு இருக்கின்றது. உடல், உணவு இது போன்ற பராமரிப்பு, வாழ்வியல் கடமைகளை வந்து செய்கிறதுக்கு, அதே போல் ஹார்மோன் தொந்தரவுகளும் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளதனால் சற்று கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. காதல் போன்ற அமைப்புகள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியவராக இருக்கின்றார். மற்றபடி வந்து இவருக்கு செவ்வாய் முடிஞ்சு இப்போ ராகு போயிருக்கு. ராகுலே வந்து பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் சுக்கிரன் சிறப்பான அமைப்பு இருக்குது. அடுத்து சூரியனும் சூப்பராக இருக்கும். சந்திரன் பார்த்தீங்கன்னா இவர் அதான் வேலை அமைப்பில் எந்த அளவுக்கு ஈடுபடுறாரோ அந்த அளவுக்கு இவருக்கு சாத்தியக்கூறுகள் நல்லா இருக்கும். அடுத்து செவ்வாயும் நல்ல யோக பலன்களை கொடுப்பாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரு தசை போகுது. குரு 3 மற்றும் 5க்கு செல்வதனால இவர் நிச்சயமாக சாதிக்கக்கூடியவர் தாங்க, வல்லமை பொருந்தியவராக இருக்கின்றார். அதே போல் சில குரு இந்த இடத்துல ஒரு 3ஆம் இடத்துல இருந்தாலும் இவருக்கு வந்து 3ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறதுனால சில தேவையற்ற தொடர்புகளை ஏற்படுத்தினாலும் அதை வந்து சரி செய்யக்கூடிய வல்லமை பொருந்தியவராகவே இருக்கின்றார். நிச்சயமாக சாதிக்கக்கூடியவர், ஜெயிக்கக்கூடியவர். விளையாட்டுத்துறையில் வந்து நான் கூறக்கூடிய அமைப்பில் இவர் செயல்படும் பட்சத்தில் நிச்சயமாக இவர் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு நிலை அடைவார் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. இதுதான் இவரோட ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்துடுவீர். வாழ்க வளமுடன்.